சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆராய்ச்சி மேற்கொள்வதற்காக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் சென்றனர். விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் கடந்த 9 மாதங்களாக விண்வெளி நிலையத்திலேயே அவர்கள் இருவரும் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தற்போது அவர்களை பூமிக்கு அழைத்து வருவதற்காக ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ டிராகன் என்ற விண்கலம் அனுப்பப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவுக்கு மேல் டிராகன் விண்கலம் பூமியை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸின் உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும் என்றும் பூமிக்கு வந்தால் இயல்பு நிலைக்கு திரும்ப சில நாட்கள் ஆகும். சுனிதா வில்லியம்ஸ் போயிங் கலனில் சென்ற நிலையில் அது பழுதானதால் வேறு கலனை உடனே அனுப்ப முடியவில்லை. இந்த பயணங்கள் மிக மிக சகஜமானவை. சுனிதா வில்லியம்ஸ் இதைவிட அதிக நாட்கள் விண்வெளியில் இருந்திருக்கிறார். அவருடைய உடல் நலம், மனநலன் ஆகியவை சிறப்பாக இருக்கிறது. அவ்வாறு இருப்பதால் தான் கமாண்டராக இருந்து வழிநடத்தி இருக்கிறார். சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்காக்காரர். தற்பொழுது ரஷ்யாவை சேர்ந்தவரிடம் ஒப்படைத்து வந்திருக்கிறார். சர்வதேச விண்வெளி மையம் என்பது ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளும் விதமாக இருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் ஒரு பெண்ணால் எவ்வளவு நாள் அங்கு இருக்க முடியும் என்பதை உணர்த்தி இருக்கிறார். 10 நாட்களில் திரும்பி இருக்க வேண்டியவர். ஆனால் நீண்ட நாள் அவர் அங்கு இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சர்வதேச விண்வெளி மையத்தில் தலைமை பொறுப்பு ஏற்று பணிபுரியும் அளவிற்கு உடல் நலம் சிறப்பாக இருக்கிறது. விண்வெளிக்கு சென்று வரும் எல்லாருக்கும் உடல் நல பிரச்சனைகள் இருக்கும். அதில் பல மாற்றங்கள் இருக்கும். பூமிக்கு வந்தால் இயல்பு நிலைக்கு திரும்ப சில நாட்கள் ஆகும். அவருக்கு அதை தவிர வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள்.